Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி மட்டன் எலும்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், 3 தக்காளி பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான்வெஜ் எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தக்காளி வெங்காயம் மிக்சியில் அரைச்சி சேர்த்தோன்னா குழம்பு திக்காக நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கூடவே 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா, சில்லி பவுடர் ரெண்டுமே வீட்டில் ரெடி பண்ணது. இப்போது மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே மட்டன் எலும்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் எலும்பு குழம்ப ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனி எப்போ மட்டன் வாங்கினாலும் இந்த மாதிரி குழம்பு வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. மட்டன் கூட மசாலா எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கூடவே உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் நான் 4 உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை உருளைக்கிழங்கு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரை மூடிட்டு விசில் போட்டு விட்டுருங்க. 6 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். 6 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்பையும் உங்களுக்கு மட்டன் வேகலைன்னா கூட 2 விசில் விட்டுக்கோங்க. மட்டனை பொறுத்து தான் நீங்கள் விசில் விடணும். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்திருக்கு. ரொம்பவே டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி. மட்டன் எலும்பு குழம்பு கூட இட்லி, இடியாப்பம், ஒயிட் ரைஸ், சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.